விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
உங்களை வர விடுற ஐடியா இல்லை.
வந்துட்டு என்னென்ன நான் வரவே இல்லை, அதுக்குள்ளே பேப்பர் பிடிச்சி போறேன் என்று சொல்லி
அதான் நீங்கள் ஓவர் ஸ்டைல் காட்டிக்கொண்டு ஆக்ஷன் போட்டால் அப்படித்தான். அவர் அதால தான் இப்படி நீங்கள் வர முதலே உங்களை போக சொல்லி போறான் என்று சொல்லியாச்சு. நீங்கள் இனி அமைதியாக வரணும், சரியா?
பேப்பர் படியன் போறான், நல்லா இருக்குடா அது இன்ட்ரோ. பேப்பர் படியன் வாரான் வந்துட்டான்.
சரி.
சரி அண்ணா, இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே, மக்களான மக்களே. Good morning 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 morning. என்னென்ன லைட்டா ரோட்டெல்லாம் கழுவப்பட்டிருக்கு போல இருக்கு.
ஓ, அப்பப்போ மழை பெய்யும், பிறகு மழை இல்லாமல் போகும். அது எப்போ வரும், எப்போ வரும், இப்படி வருதுன்னு யாருக்கும் தெரியாது.
லேசான மழை தானே என்னண்ணா?
ரஜினி ஸ்டைல் தான்.
அதுதான்
சரி, வேற என்ன மாதிரி சொல்லுங்க.
இலங்கையில மழை பெய்யறதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி தானே என்னண்ணா?
ம்
சரி நான் சம்பந்தர் ஐயாவுக்கு இரங்கல் தெரிவிச்சு பத்திரிகைகள் முழுக்க ஒரு செய்திதான்.
ம்
தினக்குரல் பத்திரிகையில அப்படியே முன்பக்கம் கருப்பு கலர்ல போட்டிருக்கிறாங்க துக்க தினத்துல, கலர் பிரிண்ட் இல்ல.
அதாவது முதுபெரும் தமிழ் தலைவராக உலகளவில் எல்லாருடைய அவதானத்தையும் ஈர்த்தது அவருடைய மரணம்.
அதுதானே என்ன
மிக முக்கியமாக இந்திய பிரதமராக இருக்கலாம், இலங்கை ஜனாதிபதியாக இருக்கலாம், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கலாம், முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கலாம், இன்னும் வேறு வேறு அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், இன்னும் பல்வேறு சர்வதேச நாடுகளாக இருக்கலாம். அனைத்து நாடுகளுடைய தலைவர்களும் இரங்கல் செய்திகளை பகிர்ந்திருக்கிறார்கள்.
மா மனிதன் அண்ணா.
ம்
ஆனா உயிரோடு இருக்கும் போது மனுஷனை போட்டு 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 கதைக்காத ஆக்களே இல்லை.
ம்
அப்படி செய்யலை இப்படி செய்யலை இப்படி செய்யலை, இப்ப அவங்களும் இரங்கல் தெரிவிக்கிறாங்களா அண்ணா என்ன?
ம்.
சரி, எல்லாம் நன்மைக்குத்தான். அடுத்து படிக்கிறேன் வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக சம்பந்தனுக்கு நாளை பாராளுமன்றத்தில் அஞ்சலி. கொழும்பில் இன்று பூதவுடல் அஞ்சலிக்காக வைக்கப்படும். புதன்கிழமை திருகோணமலைக்கு கொண்டு செல்ல ஏற்பாடு. ஞாயிறு அன்று அவருடைய இறுதிக்கிரியைகள் இடம்பெறும் என்று சொல்லியிருக்கிறாங்கண்ணா.
ஓ, சம்பந்தன் ஐயா பொறுத்தவரையில் அந்த நல்லாட்சி அரசாங்க காலகட்டத்தில் அவர் இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக செயற்பட்டார் அப்படின்றதையும் சொல்லியாக வேண்டும்.
ஓ, 2015ஆம் ஆண்டு இருந்த அவருக்கு பதவி வழங்கப்பட்டது எதிர்க்கட்சி தலைவராக.
ம்
எனவே இதன் அடிப்படையில் நாளை புதன்கிழமை பாராளுமன்றத்தில் விசேட அஞ்சலி மரியாதை செலுத்தப்பட இருக்குன்னா.
ம்
இதே நேரம் சம்பந்தன் ஐயாவுடைய பூத உடல் இன்றைய தினம் காலை 9 மணி முதல் பொரளை AF Raymond மலர்ச்சாலையில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கிறது.
ம்.
எனவே அதை பற்றிய விளக்கமான செய்திதான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் வெளிவந்து காணப்படுகிறது.
இப்போ குறிப்பாக சொல்ல போனால் மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தமிழர்களுக்காக பாடுபட்ட ஒரு தலைவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார் தன்னுடைய இரங்கல் செய்தியில். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார், பிளவுகளை குறைக்க அயராது பாடுபட்டவர், அதாவது விட்டுக் கொடுப்புகளோடு எப்படி தமிழர்களுக்கான தீர்வை நோக்கி பயணிக்கலாம் அப்படின்றதுல மிகவும் அக்கறையோடு செயற்பட்டவர் என்று சொல்லியிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார், சம்பந்தனுடைய இழப்பு ஒரு சகாப்தத்தினுடைய முடிவு என்று சொல்லியிருக்கிறார்.
எல்லாரும் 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 சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா
முன்னாள் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், சம்பந்தனின் மறைவு பாரிய இழப்பு என்று.
யார் அண்ணா?
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச.
இல்லை, நான் கோட்டாண்டு நினைச்சிட்டேன்.
அவரை காணையில, சத்தத்தை காணையில.
அதான் டக்குன்னு கேட்டேன் நேரம் என்னாட்டு.
அண்ணா எம்பி ஆகிறார் குகதாசன்.
ஓ
மனுஷனுக்கு அடிச்சிட்டு அதிர்ஷ்டம். இலங்கை தமிழரசு கட்சியுடைய திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் குகதாசன் ஐயா நியமிக்கப்பட போறார். யார் இவர் என்று சொன்னா, இவருக்கு அதிக கூடிய விருப்ப வாக்குகள் கிடைச்சிருந்தது. இவருக்கு அடுத்ததாக சம்பந்தனையாவுக்கு அடுத்ததாக எவ்வளவு கிடைச்சதுன்னு சொன்னால் 16,170 அதிக விருப்ப வாக்குகள். அவர் இரண்டாவது இடத்தை பிடித்ததன் அடிப்படையில் இந்த சண்முகம் குகதாசன் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட உள்ளார்.
ஓ, இவருடைய வெற்றிடம் அவரால் பூர்த்தி செய்யப்படுகிறது.
பூர்த்தி செய்யப்படுகிறது.
சரி
அவர் எம்பி கனவு இப்ப நனவாக போகுது. என்னன்னா, சம்பந்தனின் செயற்பாடுகள் ஒற்றுமையை ஊக்குவித்தன, அமெரிக்கா இரங்கல்.
சரி, அடுத்து
அதே போன்று நரேந்திர மோடி இரங்கல் தெரிவிச்சிருக்காருன்னா, தமிழர்களின் சமத்துவத்துக்காக பாடுபட்ட சிரேஷ்ட தலைவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் என்கின்ற செய்தியும் வெளிவந்து காணப்படுகிறது. பிளவுகளை குறைப்பதற்கு பாடுபட்ட தேசிய தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய இரங்கல் செய்தி. கடன் மறுசீரமைப்பு விவாதம் ஒத்திவைப்பு இன்று விசேட பாராளுமன்ற அமர்வு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. சம்பந்தனின் அதே அடுத்ததாக பதில் சட்டமா அதிபராக பாரிந்த ரணசிங்க நியமனமா
ஓ, நேற்றைய நாளில் அவருக்கான நியமனம் வழங்கப்பட்டது.
வழங்கப்பட்டிருக்கு. திட்டங்களை தொடர ஆதரவு தாருங்கள், அரசாங்கம் கோரிக்கை. தொடர்ந்து ஆதரவு தர சொல்லித்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. திட்டங்களை தொடர கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை வெளிப்படுத்தாமல் மறைக்கிறது அரசு, எதிர்கட்சியினுடைய பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்ல குற்றச்சாட்டு என்கிற செய்தியும் வெளிவந்து காணப்படுகிறது.
இப்ப என்னண்டா லக்ஷ்மண் கிரியல் அவர்கள் நேற்று சொல்கிறார்கள், இப்ப அடிக்கடி அந்த ஐக்கிய மக்கள் சக்திக்காரர்கள் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியை சென்று சந்திக்கிறார்களாம். அப்ப இதை பற்றி கேட்கப்படுகிறது தெரியுமா சொல்றார், எங்கட முன்னாள் தலைவர் தானே அவர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி. இப்ப அவர் ஜனாதிபதியா இருக்கிறதால எங்கட வேலைகளை செய்து கொள்றதுக்காக நாங்கள் எங்களுடைய ஆக்களை அனுப்புறோம், எங்களுடைய ஆக்களும் போய் போய் சந்திக்கிறாங்க, கதைக்கிறாங்க. அவரோட சேர்றதுக்காக இல்ல, வேலைகளை செய்து கொள்றதுக்காக.
நீங்க வேலைகளை அவரை வச்சு நீங்க வேலைகளை செய்வீங்க, ஆனா
அவர் அவ்வளவு சாதாரணமான ஆளா? உங்களுடைய இந்த மாதிரியான சில முயற்சிகளுக்கு ஏமாறுறதுக்கு என்ன, அவர் எப்படி ஒரு ராஜதந்திரி என்று முழு உலகத்துக்கும் தெரியும்.
அதுதானே என்ன அண்ணா. ஹிருணிகா மேன்முறையீடு பிணை தொடர்பில் 4ஆம் தொகுதி பரிசீலனையா?
தன்னை விடுதலை செய்ய சொல்லி ஒரு பிணை கோரிக்கை ஒன்றை முன்வைக்க போறாராம்.
அதுதானே என்ன ஹிருணிகா சிரிப்புத்தான் வருகிறது. முரண்பாடுகள் இருந்த போதும் தமிழர் நிலை குறித்து பேசுவோம், அமைச்சர் டக்ளஸ் இடங்கள். பாத்தியலோ இடங்கள். தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன், எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்து கிடக்குது.
சரி.
பிரதான தலைப்புச் செய்தியாக சம்பந்தன் காலமானார், தலைமகனை இழந்தது தமிழினம், மக்கள் பெரும் சோகம், உலக தலைவர்களும் அனுதாபம், நாளை பாராளுமன்றத்தில் அஞ்சலி என்கின்ற செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக அவரோட புகைப்படத்தில் வந்து கிடக்குது.
சரி.
பிரதமர் மோடி இரங்கல், ஜெய்சங்கர் அனுதாபம், தமிழக முதல்வரும் அஞ்சலி என்கின்ற செய்தியும் வந்திருக்குது. சம்பந்தனின் எம்பி பதவிக்கு குகதாசனுக்கு, சம்பந்தனின் எம்பி பதவி குகதாசனுக்கு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. சம்பந்தனியாவுடைய மறைவுக்கு அமெரிக்க தூதுவர் அனுதாபம், வேட்பாளரை நிறுத்துவதில் மொட்டு தரப்பு உறுதி, மகிந்த வீட்டில் கூடி தீர்மானமா.
ஷூ
என்னடா தங்கள் சார்பாக ஒரு வேட்பாளராக இறக்க போறாங்க. இப்ப உண்மையிலேயே நேற்றும் நீங்கள் சொன்னது போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் பல பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்றன.
ஆ
ஒரு தரப்பு தெளிவாக கூறுகிறது ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்பட வேண்டும் என்று. இன்னொரு தரப்பு சொல்கிறது இல்லை. நேற்று சாகர காரியவசம் உள்ளிட்டவர்கள் நடத்திய கூட்டத்தில் வைத்தவர்கள் சொல்கிறார்கள், நீர்கொழும்பு பிரதேசத்திலே நாட்டில் அந்த எரிபொருள் இல்லாமல் அது இல்லாமல் இது இல்லாமல் ஒரு 2 ஆண்டுகள் தான் மக்கள் வரிசையில் நின்று கஷ்டப்பட்டார்கள். அதை தீர்த்ததும் 30 ஆண்டு கால யுத்தத்தை முடித்ததும் ஒன்றா.
ரெண்டு கேட்டிருக்கான்.
இந்த 2 விஷயத்தையும் செய்து காட்டியவர் தலைவர்களை ஒப்பிட்டு கதைக்கிறது சரியா?
ஆ
ஆகவே எங்கள் சார்பாக ஒருவர் இறக்கப்படுவார் களம் அண்ட் அந்த மாதிரி தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டதாக நேற்று
சோ ஆ
நாமல் ராஜபக்ச தலைமையில் நடந்த கூட்டத்தில் வைத்து பேசப்பட்டது.
பாத்தியடா
ஆனால் இதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்னொரு தரப்பு முழுமையாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றனர்.
ரணில் விக்ரமசிங்க எனக்கு ஏதோ நாமல் தம்பி இறங்குவான் போல கிடக்குது. போற போக்க பார்த்தா
அவர் வேற எங்கட எதிர்கட்சி தலைவர் வேற இந்தியாவுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கார்.
ஆறு சைத்தனாவா
ஓ, அவர்
எல்லாம் ஓட்டமும் நடைமா தான் கிடக்கு. என்ன
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக போயிட்டு வரணும்னு நினைக்கிறார்.
ஜனாதிபதி தேர்தல் முடிகிறதுக்குள்ளே என்ன நடக்க போனே தெரியும் இந்த நடவடிக்கை. 17ஆம் தொகுதிக்கு முன்னர் சுதந்திர கட்சியை தம்பசமாக்க சந்திரிகா குழு தீவிரமா.
ஆஹா ஆஹா. இப்ப அந்த கட்சி யார்கிட்ட இருக்கு அப்படின்றது பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது. மைத்ரிபால சிறிசேன தரப்பட்டியா?
அந்த ஒரு ஜோக் ஒன்று இருக்குல்ல, சொப்பன சுந்தரி கதை.
ஓ, சொற்பன சுந்தரி மாதிரிதான் விஜயதாஸ் ராஜபக்ச கையிலையா? அப்படி இல்லையண்டா திலங்க சுமதிபாலண்ட கையிலையா? அப்படியும் இல்லை என்றால் மஹிந்த அமரவீர நிமால் சிறிபால சில்வா போன்றவருடைய கையிலையா? சந்திரிகா அம்மையாருடைய கையிலையா?
அதுதானே என்ன என்ன உலகம் என்னடா இது என்ன மாதிரி என்ன மக்கள் ஆதரவு கிடைக்காததால் விமல் கம்பன் வில மீண்டும் ஒட்டுடனா.
ஓ, அதாவது அவர்கள் கூட்டு சேர்ந்தார்கள் ஒரு தரப்போடு.
இது என்ன
ஆனால் அந்த சேர்க்கையை மக்கள் அவ்வளவு வரவேற்க இல்லையா?
வரவேற்கவில்லை.
கிட்டடியில் நுகையகுடையில கூட ஒரு கூட்டத்தை நடத்தினார்கள். பெருசா சனம் காணாதாம்.
அதுதானே எங்க நானு அவங்களோட சொந்தக்காரரும் ஃப்ரெண்ட்ஸும் தான் போயிருப்பாங்க.
ஓ, அதனால இப்ப திரும்ப மொட்டு சின்னத்தோட போய் சேர்ந்துடலாமான்ற அளவுல பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கான்.
சரி அண்ணா, மக்களின் உயிருடன் விளையாடக்கூடாது.
ம்
எதிர்கட்சி தலைவர் சைத் என்ன சொன்ன செய்தி வந்து கிடக்கு.
ம் ம் ம்
ராஜபக்சர்களுடன் இருக்கும் வரை ரணிலுக்கு சைத் தரப்பின் ஆதரவு கிடைக்காதாம்.
ஆஹா
சரியாண்ணா, தவறு செய்துவிட்டு போராட்டம் நடத்துவதா?
ம்.
இந்தியா மீனவர்களிடம் யாழ் மீனவர்கள் கேள்வி.
கேள்வி சரிதானே?
இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. என்ன அந்த மீனவர்கள்
பிழையும் செய்கிறார்கள், பிறகு போராட்டத்தை நடத்துகிறார்கள் என்றால் நீ கேள்வி கேட்கத்தானே வேணும்.
அதுதானே.
எல்லையை தாண்டி ஏன் வர வேண்டும்? நாங்கள் என்ன கையில கொடி கொஞ்சம் பிடிச்சு கொண்டு போய் நிப்போமா, இதான் இல்லை இதான் இல்லை என்று? என்ன எல்லையை மறக்கிறாங்க போல.
இல்லையே, அடிக்கடி மறக்கிறாங்களே.
ம்,
சரிங்கண்ணா, அப்ப சந்தோஷம்.
சரி,
நாளைக்கு பொற்கால முதல்ல சந்திப்போம்.
நன்றி நன்றி.
போட்டு வாரண்ணா.
ஓகே.
பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போறா.